அருள்மிகு Samayapuram Mariamman திருக்கோவில் பூச்சொரிதல் திருவிழா 2025. முன்பொரு காலத்தில் தட்சன் யாகத்திற்குச் சென்ற தாட்சாயணியை தூக்கி சிவபெருமான் ருத்ரதாண்டவம் ஆடியபோது அம்மனின் திருக்கண் இப்பகுதியில் விழுந்ததால் இத்தலத்திற்கு கண்ணனூர் என்ற பெயரும் உண்டு. மிக தொன்மையான உற்சவ அம்மனின் திருமேனியில் இன்றும் 1000 திருக்கண்கள் உள்ளன. இத்திருத்தலத்தில் அம்மன் அஷ்டபுஜங்களுடன் வீற்றிருப்பது வேறு எந்த மாரியம்மன் கோவிலிலும் காண கிடைக்காத அரிய காட்சியாகும். மாரியம்மன் வடிவங்களில் ஆதிபீடம் சமயபுரமே ஆகும். எனவேதான் இத்திருக்கோவிலில் எழுந்தருளியுள்ள மகாமாரி பதம் மாறி சிவபதத்தில் மிக பெரிய சுதை சுயம்பு திருவுருவமாக விக்கிரம சிம்மாசனத்தில் அன்னைக்கு அன்னையாய் ஆதி முதல் ஆதார சக்தியாய் நாடி வருவோருக்கு மட்டுமின்றி நாடு தழைக்கவும் மண்ணுலக உயிர்களை காக்கவும் காட்சியளிக்கிறாள். மும்மூர்த்திகளை நோக்கி மாய சூரனை வதம் செய்த பாவம் நீங்கவும் உலக நன்மைக்காகவும் இத்திருத்தலத்தில் தன்னை தரிசிக்க வரும் பக்தர்களுக்கு எல்லா விதமான நோய்களும் தீவினைகளும் அணுகாது சகல சௌபாகியங்களும் கிடைக்க மரபு மாறி அம்மனே பக்தர்களுக்காக வருடம்தோறும் மாசி மாத கடைசி ஞாயிறு முதல் பங்குனி மாத கடைசி ஞாயிறு வரை 28 நாட்கள் பச்சை பட்டினி விரதமிருப்பது இக்கோவிலின் தனிப்பெரும் சிறப்பாகும். இந்த 28 நாட்களும் திருக்கோயிலில் அம்மனுக்கு தளிகை நைவேத்தியம் கிடையாது. துள்ளுமாவு, நீர்மோர், கரும்பு, பானகம் மற்றும் இளநீர் மட்டுமே நெய்வேத்தியமாக செய்யப்படுகிறது. மாசி மாதம் 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, அதாவது மார்ச் 9, 2025 காலை 7 மணி முதல் 8:30 மணிக்குள் அம்மனுக்கு காப்பு கட்டுதலுடன் தொடங்கி பூச்சொரிதல் விழா நடைபெற உள்ளது. பூச்சொரிதல் விழாவிற்கு பக்தர்கள் அனைவரும் சுற்றம் சூழ குடும்பத்துடன் வந்து அம்மனை தரிசனம் செய்து எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ அன்புடன் அழைக்கிறோம். அனைவரும் வருக, அம்மனருள் பெறுக.